கடந்த 17ஆம் தேதி திமுக சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது கரூரில். அந்த கரூர் விழா முடிந்த பிறகு ஒரு பெண்மணி ஒரு வீடியோ பதிவு செய்கிறார். எங்கள் திமுக கூட்டம் முடிந்த பிறகு ஒரு சேர் கூட உடைக்கப்படவில்லை, ஒரு சேர் கூட களையப்படவில்லை, நாங்கள் எப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணோமோ அதே போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தாங்க. அது கேஷுவலா நடக்கல அந்த வீடியோ என்பது. அதுல அந்த வீடியோவை பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கு. ஒரு ப்ரொஃபஷனல் யூடியூபர்ஸ் எப்படி வீடியோ எடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு பொசிஷன்ல வச்சு எடுத்திருக்காங்க. இருக்கட்டும், அது உங்களுடைய ப்ரொமோஷனுக்காக பண்றீங்க திமுக காரங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இவங்க எல்லாமே காசு கொடுத்து கொண்டு வரப்பட்ட ஆட்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அவங்க வேலையை செஞ்சுட்டு அவங்க பண்ணி போயிட்டே இருப்பாங்க. கை தட்ட சொன்னா கை தட்டுவாங்க, கத்த சொன்னா கத்துவாங்க. இதுதான் அவங்களுக்கு வேலை. இதற்காகத்தான் சில பல அன்பளிப்புகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அந்த கொண்டு வரப்பட்ட மக்கள் கூட எப்படின்னா ஒரு லாரியில அடைச்சு வச்சு ஒரு இது ஆடு மாடை கொண்டு வர மாதிரி ஏத்து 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 அந்த மாதிரி கொண்டு வரப்பட்டாங்க. ஆனா தளபதி விஜய் அவர்களுக்கு வரக்கூடிய தொண்டர்கள் அப்படியாப்பட்ட தொண்டர்கள் கிடையாது. அவங்க ஏதோ கட்சியில பணம் கொடுத்து ஆட்களை கூட்டம் சேர்த்து கொண்டு வர கூட்டம் கிடையாது. அவங்க வந்து தன்னுடைய காசை செலவு பண்ணி தலைவரை பார்க்கணுன்றதுக்காக ஒரு வெறியில வராங்க. இது வரைக்கும் திரையிலே இருந்தவர் இன்னைக்கு நேர்ல வரும்போதுல தன் ஆட விட்டாலும் தன் தசையாடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம ஆடலனாலும் அந்த தசையாடுன்னும் போதுல தலைவரை பார்த்தோன்னா ஒரு ஆர்வம் என்பது மிகுதி அதிகமாயிடுச்சு. அப்படி ஆகும்போது அவர் பார்த்தணும், தலைவரை பார்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேலே ஏறுறது ஒரு சில விஷயம் செய்யறாங்க. ஆனா தவறான விஷயம், அப்படி செய்யக்கூடாது. நம் தலைவர் அவர்கள் விஜய் அவர்கள் திரையை விட்டு இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு. இனிமேல் நம்ம அவரை பார்க்க போறோம், அவர் கூட போக போறோம், அவர் கூட போட்டோ எடுக்க போறோம், அவர் கூட பேச போறோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இனிமேல் காலங்கள் நடக்க இருக்கிறது. எப்படி ஒரு சினிமாவில நம்ம தலைவர் ஒரு உச்சத்தை பெற்றாரோ, எல்லாரையாலும் உச்சத்தை தொட முடியாது. அதுக்கான உழைப்பு இருந்தால் மட்டுமே சினிமாவிலும் சரி அரசியலும் சரி உச்சத்தை பெற முடியும். சாதாரணமா யாரும் வந்து அரசியல்லையும் சினிமாவிலும் உள்ள வந்து பெரிய ஆள் ஆயிட முடியாது. விஜய் அவர்கள் கஷ்டப்பட்டு தான் வந்தாரு. அவருக்கு மேல எவ்வளவு விமர்சனங்கள் இருந்துச்சு, இது எல்லாருமே உங்களுக்கும் தெரியும். அதை தாண்டி அதை அவர் ஜெயிச்சு இன்னைக்கு சினிமாவை விட்டு அடுத்தது அரசியல் கட்டத்துக்கு நகர்ந்திருக்காரு. ஏன் இந்த அரசியல் கூட வர்றாருன்னா, தலைவர் விஜய் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, பாசிசம். பாசிசம்னா என்ன? சர்வாதிகாரம்.
யார் வேணா இந்த ஜனநாயக நாட்டுல அரசியலுக்கு வரலாம், சினிமாவுக்கு போகலாம், எந்த விஷயம் வேணா செய்யலாம். ஆனா நான் எனக்கு அப்புறம் என் புள்ள, என் புள்ள கத்தது என் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திராவிட கட்சியை ஆண்டாண்டு காலமாக ஒரு வாரிசு அரசியல் நடத்திட்டு வராங்க. இதுதான் சர்வாதிகாரம். எப்படி வட கொரியால அதிபர் அவங்க அப்பா இருந்தாரு, அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அந்த அதிபர் கிம் ஜாங் உன் அப்படி வந்தாரோ அந்த மாதிரி இப்ப வந்து அவங்க அப்பா தலைவர் கலைஞர் அவர்கள் போய் இப்ப தலைவர் ஸ்டாலின் அவர் வந்திருக்காரு. திமுகவின் தலைவர்கள், நம்மளுடைய தலைவர் கிடையாது, திமுகவின் தலைவர்கள். அப்படி வரும்பொழுது தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. பெண்களுக்கு இலவச பேருந்துன்னு சொன்னாங்க. ஏதோ காயலாங்கல்ல போடுற பஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்துவிட்டு இதெல்லாம் போங்கன்றாங்க. ஒரு பக்கம் சக்கரம் பிச்சுன்னு ஓடுத்து, ஒரு பக்கம் படிக்கட்டு கழுண்டுக்குன்னு ஓடுத்து. கேட்டா இந்த பிங்க் கலர் பஸ் தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்தாண்ட வந்து நாங்க வந்து மது கொள்கையை அமுல்படுத்துவோம், மதுவை படிப்படியா கம்மி பண்ணுவோம் அப்படின்னு பல கட்ட பொய் பிரச்சாரங்களை மட்டும் தான் செய்யறாங்க. உதயநிதி ஸ்டாலினும் ஒரு அரசியல் குடும்பம் பிறந்தா அரசியலுக்கு தான் வரணுமா, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அவரும் அதுதான் செய்யறாரு. தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யறேன்னு சொன்னாங்க, ஆனா ஒரு நல்லதும் செய்யல. அவங்க கொடுத்த 582 வாக்குறுதியில 98% வாக்குறுதிகள் நிறைவேற்றிருந்தாங்க. 90% 98% நிறைவேற்றுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நிறைவேற்றப்படாத திட்டங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. எக்ஸாம்பிள் பாத்தீங்களா, இவங்க 2021 பிரச்சாரம் செய்யும் போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிங்கல் எடுத்துக்கிட்ட, ஏய் இங்க பாரு, நாங்க நீட்டை கொண்டு வருவோம், நீட்டை கொண்டு வர்றதுக்கான ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சிங்கள தூக்கின்னு சுத்தி இருந்தாரு. ஆனா இது வரைக்குமே நீட் விலக்கு என்பது ஏற்படவில்லை. அனைத்து பெண்களுக்கு 1000 ரூபாய் சொன்னாங்க ஓட்டு வாங்குற வரைக்கும். ஓட்டு வாங்கிட்டுக்கு அப்புறம் தகுதி உள்ள பெண்களுக்கு மட்டும். சரி, இப்போ தகுதி உள்ள பெண்களுக்கு மட்டும் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா நீங்க ஜெயிப்பீங்களா? முடியாது. பொய், வாயை திறந்தா பொய், திமுக என்றால் பொய். அப்படி பொய்யை மட்டுமே சொல்லி வாக்குகளை பெற்று அதன் மூலியமாக பணங்களை சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க? இன்னும் 10 தலைமுறைக்கான பணம் உங்க அப்பா கலைஞர் அவர்கள் சம்பாதிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. ஏதோ நீங்க இந்த வருஷம் ஆட்சிக்கு வந்தீங்க, எதில் கொள்ளடிக்க முடியுமா எல்லாத்துலயும் கொள்ளடிச்சிங்க.
எல்லாத்தையும் கொள்ளடிச்சிங்க சரி, ஏண்டா மக்களை பிடிச்சி கிட்னி திருடி கூட கொள்ளடிப்பீங்க? சமூக நீதினு பேசுறாங்க. எது சமூக நீதி? வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துட்டு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம கேஸை எப்படி எப்படி திசை திருப்புறீங்க. இளைஞர் அஜித்குமார் அடித்து கொல்லப்பட்டார். அதுக்கும் இது இது சொல்லி வழக்க அப்படி இப்படின்னு திருப்பி போட்டுக்கின்னு ஒரு மாதிரியான அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த அரசியலுக்கெல்லாம் முடிவு கட்டதான் தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு உள்ள என்ட்ரி ஆகிறார் மாசா. இன்னைக்கு அவர் வர்ற கூட்டத்தை பார்த்து அனைத்து கட்சிக்காரங்களும் பொறாமப்படுறாங்க. நாங்க எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வாக்கு வங்கியை சேர்த்தோம். இன்னைக்கு தலைவர் விஜய் வந்து அவர்கள் ஒரே முட்டா எல்லா இளைஞர்களும் அவர் பின்னாடி திருப்பிக்கிட்டாரு. நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்தினா கட்சி நடத்தினா ஏன்டா போறாங்க? கொள்கையும் கோட்பாடும் கட்டுப்பாடும் மிக தீவிரமா இருந்தா எப்படி அவங்க வெளியே போவாங்க? இன்னைக்கு தலைவர் விஜய் அவர்கள் பின்னாடி தரணும்னா ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை பார்த்து எல்லாமே பின்னாடி வராங்க. சொல்றான் நடிகர் எல்லாம் நாடாள முடியாது அப்படின்னு. அப்படி நாடாள வந்த நடிகர் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்களே, தமிழ்நாட்டு அரசியல மறுக்க முடியாத ஒரு அங்கீகாரத்தை பெற்றாங்கல்ல. அப்படிதான் இன்னைக்கு நாங்க தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அங்கீகாரத்தை பெற்று வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 2026 தேர்தலில் மிக பெரிய அளவிலான வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க இருக்கிறார்.